வணக்கம். இன்றைக்கி இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் யோகங்களை பற்றி ஆரம்பித்து சொல்லியிருந்தேன். முந்தைய விட மகாபாகிய யோகத்தை பற்றி பேசியிருந்தோம். அந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பேச போகிறது பஞ்ச மகா புருஷ யோகம். பஞ்ச மகா புருஷ யோகங்கிறது 5 கிரகங்கள் மூலம், அதாவது சூரிய சந்திரனை தவிர்த்து ராகு கேதுவை தவிர்த்து. அப்படின்னா என்ன, மற்ற லூமினரிஸ் மற்ற கிரகங்கள் வந்து சூரிய சந்திரனை விட்டோம்னா அந்த வருஷப்படி பார்த்தோம்னா செவ்வாய், மங்கள், புதன், குரு, வியாழன், சுக்கிரன், சனி பகவான், இந்த 5 பேரும் இருக்கிற அமைப்பை பொறுத்து அது ஒரு பெரிய மகாபுருஷ யோகம். பெரும்பாலான யோகங்கள் வந்து அந்த கிரகங்கள் எந்த கிரகத்தால் யோகம் வருதோ அந்த கிரகம் இதனுடைய தசாபுத்தி, விம்சோத்திரி தசான்னு சொல்லுவாங்க, நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அது நடக்கும்போது அதனுடைய எஃபெக்ட்டு ஃபுல்லாக இருக்கும். நல்ல கிரகங்களுடைய யோகம் வந்து அந்த தசாபுத்தியில் நல்ல பலனை கொடுக்கும், கெட்ட கிரகம் சிரமத்தை கொடுக்கும். பட் இந்த மகாபாக்கிய யோகமும் வாழ்க்கை, அதை ஏற்கனவே சொல்லிட்டோம், வாழ்நாள் பூரா கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம். அதே மாதிரி பஞ்ச மகாபுருஷ யோகமும் வாழ்நாள் பூரா அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஹம்ச யோகா, குரு பகவானால் ஏற்படுறது. அது என்ன? குரு பகவானுக்கு சொந்த வீடு வந்து தனுசு மீனம், தனு ரெண்டு பைசஸ், அதாவது மீனராசி, அது ரெண்டு அவருடைய சொந்த வீடு. அவருடைய உச்ச வீடு வந்து கடகம். இந்த 3 ராசியில் ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்து அந்த ராசி, அந்த குரு பகவான் இருக்கிறது வந்து நம்ம ஜாதகத்தில் கேந்திரம் ஸ்தானமாக இருந்தால் 1, 4, 7, 10 அப்படின்னா என்ன? இப்போது ஒரு கடக ராசியில் குரு கடக ராசியில் அவர் உச்சம் பெறுறார், முழு பலத்தோடு இருப்பார்னு அர்த்தம். ஆட்சிங்கிறது அதுவும் முக்கால் பங்குக்கு மேலே பலம். மூலத்திரிகோணம் இன்னும் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், முழு பலத்துக்கு அடுத்து அப்படி வச்சுக்கணும். மூலத்திரிகோணம் வந்து தனுசு ராசி இவருக்கு குரு பகவானுக்கு. ஆட்சி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், தனுசும் மீனமும் குரு பகவானுடைய ஆட்சி. அவருடைய கடகராசியில் உச்சமாக இருக்கிறார். இப்போ ஒருத்தருக்கு வந்து கடக லக்னம்னு வச்சுக்கிடுவோம், பிறந்தது கடக லக்னம் பிறந்திருக்காருன்னா அது 1ஆம் வீடு. 1ஆம் வீடு வந்து நமக்கு கேந்திரம். அதில் லக்னத்தில் இவர் குரு பகவான் உச்சமாக இருக்கிறார், கேந்திரத்திலும் இருந்தால், கேந்திரம் வந்து எந்த கேந்திரம்னாலும் சரி, அதில் 10ஆம் இட கேந்திரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், லக்னமும் சூப்பராக இருக்கும். அதுக்காக 4 7 நல்லா இருக்காதுன்னு கேட்காதீங்க, அது நல்லா தான் இருக்கும், அதனுடைய பலனுடைய அமைப்பு. இது வந்து ஹம்ச யோகா. ஹம்ச யோகா வந்து அவர் அந்த மனிதர் வந்து மிக சுத்தமான மனசு படைத்தவராக இருப்பார், நீடித்த ஆயுள் இருக்கும்.
அண்ட் அந்த குரு திசையில் வந்து மிகப்பெரிய லெவலில் அவங்கள கொண்டு போகும். பட் வாழ்நாள் பூரா அவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, புனிதமானது, ரொம்ப பியூரானது, எந்த கலப்படம் அந்த மாதிரி ஒரு நல்ல குணாதிசயம் உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்லவர்களாக இருப்பார்கள். அண்ட் ஆயுள் வந்து பூர்ண ஆயுள் கிடைக்கும் அவங்களுக்கு வந்து. அப்போது இதில் சப்போஸ் இப்படி வச்சுக்கிடுவோம், லக்னம் வந்து மீனம், இவர் குரு பகவான் லக்னத்தில் மீனத்திலேயோ அது சொந்த வீடு, இல்லை 10ஆம் இடம் தனுசுலேயோ இருந்தால், நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா அது 10ஆம் இடம் தனுசு வந்து மீனத்தில் லக்னம்னு எடுத்தோம்னா இருந்தால், இந்த ஹம்ச யோகத்தோட ஒன்றா பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் 1 5, பஞ்சம்னா பஞ்ச 5 பாஞ்ச் 5 மகாபுருஷ யோகத்தில் இது மிக முக்கியமான பெரிய யோகம் குரு பகவானால் வர்றது. இந்த நம்ம ஏற்கனவே கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றி ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறோம். நல்ல கிரகங்கள் கேந்திரத்துக்கு அதிபதியாக இருந்தால் கெட்டது பண்ணுவாங்கண்ணா, கேந்திராதிபதி தோஷம் இருக்கும்னு அந்த இது குரு பகவானுக்கு உண்டு. ஆனால் அம்ச யோகத்தில் இருந்தால், ஏன்னா அவர் கேந்திரமாக இருந்து கேந்திரத்தில் அவர் இருந்து 1வது கேந்திரமோ அல்லது 10வது கேந்திரத்தில் இருந்து, சப்போஸ் தனுர் லக்னமாக இருந்தால் 1வது கேந்திரமோ அல்லது 4வது கேந்திரம் மீனம் இருந்தால் அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தினுடைய கெட்ட எஃபெக்ட் குறைவாக இருக்கும் என்பது ஜோதிட இது. அண்ட் இந்த ஹம்ச யோகம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீடித்த ஆயுள், நல்ல வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய நியாயவான்கள், அதாவது மனசு பரிசுத்தமாக இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய ஒரு முக்கியமான அம்சம். இது மாதிரி மற்ற கிரகங்களை பற்றியும் பேசுவோம். அதாவது செவ்வாயினாலனா ருச்சக்கா யோகா, புதன் பாத்ர யோகா. அது எப்படின்னா அவங்க இந்த கிரகம் செவ்வாய் வந்து அந்த ஜாதகத்தில் கேந்திரஸ்தானத்தில் இருந்து சொந்த வீடாக இருக்கணும். செவ்வாய்க்கு சொந்த வீடு வந்து மேஷம் விருட்சிகம், அவருக்கு உச்ச வீடு வந்து மகரம். இந்த சொந்த வீடு உச்ச வீட்டில் இருக்கிற செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு கேந்திரமாக இருந்தால் ருச்சக யோகம். அதை பற்றி இது தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லாயிருக்கும். முதன்மையான பெரிய வீடியோ வேண்டாம், ரொம்ப மிக பெருசாக வேண்டாங்கிறதுக்காக சுருக்கிறேன். பட் டெஃபினட்டாக அதை டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில், நாளை ரிலீஸ் பண்ணுற வீடியோவில் அதை சொல்கிறேன். பாத்ர யோகங்கிறது வந்து புதன் பகவான். இது எல்லாம் பஞ்ச மகா புருஷ யோகம் சொன்னாலே அவங்க ஆயுள் நீடித்தாக இருக்கும், நல்ல சாதனையாளர்களாக இருப்பாங்க. 2 கிரகம் 3 கிரகம் அந்த பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வந்து அதிகமான மோர் தான் ஒன்று இருந்தால் அவங்க மிகப்பெரிய லெவலில் வருவாங்க. மகா ஸ்ரீராம் அவருக்கு வந்து பஞ்சமகா புருஷ யோகத்தில் அதிகமான யோகம் இருந்தது. அதை பற்றி பேசுவோம். புதன் பகவானுக்கு சொல்லிட்டேன் பாத்திர யோகம். குரு பகவானுக்கு அம்சம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். சுக்கிர பகவானுக்கு மாள்விய யோகம். இதே தான் கேந்திரத்தில் சொந்த வீடு. குரு பகவானுக்கு சொந்த வீடு நம்ம பார்த்துட்டோம். சுக்கிர பகவானுக்கு சொந்த வீடு வந்து ரிஷபம் துலாம். சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு வந்து மீனம். இந்த 3 வீட்டில் சுக்கிரன் எதில் ஒன்றில் இருந்து அந்த ஜாதகனுக்கு அது கேந்திரமாக இருந்தால் 1 4 7 10ஆம் வீடாக இருந்தால் மாள்விய யோகம். அப்புறம் சனி பகவான் சச மகாபுருஷ யோகம், சச யோகம். அதுவும் சனி பகவான் அவருக்கு சொந்த வீடு வந்து மகரம் கும்பம், உச்ச வீடு வந்து துலாம். அதில் இருந்து அந்த பர்டிகுலர் ராசி அவர் இருக்கிற வீடு வந்து அந்த ஜாதகனுக்கு 1வது இடமோ அல்லது நம்ம வீடு எத்தனாவது வீடுங்கிறத நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அந்த லக்னத்தை வச்சு கணக்கு பார்க்கணும். அதனால் திருப்பி திருப்பி அதை சொல்லியிருக்க வேண்டாம். 1 4 7 10 கேந்திரமாக இருந்தால் சனி பகவானால் சச மகா புருஷ யோகம் ஏற்படும். இப்போ ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பற்றி இதில் பார்ப்போம். பகவான் ஸ்ரீராம் பிறந்தது வந்து பிறந்த நேரம் கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் உச்சம் அல்லது ஆட்சி அந்த மாதிரி இருந்தது. புதன் பகவானுக்கு அது வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா அவர் நட்பு வீட்டில் இருக்கார். சில தாத்பரியத்தை பார்த்தோம்னா அது இந்த ராமபிரான் பிறந்த நேரம் வந்து ஜோசியத்துப்படியும் உண்மை அப்படிங்கிறதுக்கு இதுக்கு சொல்ல இதோட முடிச்சுக்கிட்டால் டீட்டெயிலாக அப்புறம் பேசுவோம். ராமபிரான் பிறக்கும்போது அவருக்கு லக்னமும் ராசியும் கடகமாக இருந்தது. கடகத்தில் குரு பகவான் உச்சத்தில் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து ஹம்சயோகம் இருக்குது ஒன்று. இப்போ ஆட்சி அவருக்கு வந்து சந்திர பகவான் வந்து கடகத்தில் இருக்கிறனால சந்திரன் கடகத்துக்கு ஆட்சி. அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சந்திரனுடைய சொந்த வீடு வந்து கடகம் மட்டும், சூரியனுக்கு சொந்த வீடு சிம்மம் மட்டும் பேசுவோம். மற்றதெல்லாம் ரெண்டு ரெண்டு கிரகம்னு அதை பற்றி பேசியிருக்கிறோம். ஸோ ஸ்ரீராம் பிறந்த நட்சத்திரம், பிறந்த நேரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். பிறந்த நேரத்தில் அவருடைய லக்னம் வந்து கடகமாகவும் ராசியும் கடகமாக இருந்தது. அதில் லக்னம் ராசியில் குரு பகவான் இருக்கார். குரு பகவானுக்கு உச்ச வீடு வந்து கடகம். ஸோ அது முதல்ல பஞ்சமகாபுருஷத்தில் முதல் இது அவருக்கு இருக்குது. அடுத்து அவருக்கு செவ்வாய் வந்து மகரத்தில் உச்ச வீடு, ஏழாம் வீட்டில், ஏழாம் வீடு வந்து கேந்திரம். ஸோ அவருக்கு ருச்சக யோகம். ருச்சக யோகம் வந்து மிகப்பெரிய வீரர்களாக இருப்பாங்க. அதை பற்றி ருச்சக யோகத்தை பற்றி பேசுவோம். ஸோ இவர் வந்து மாவீரன், இவர் வந்து மன்னர், இளவரசர், மன்னரானார். ராவணனை படையெடுத்து கொண்டு போய் தோற்கடித்த மாவீரன், அரக்கர்களையெல்லாம் கொன்றவர், வாலியை வதம் செய்தவர். அந்த மாதிரி ருச்சக யோகத்தினுடைய இது, அதை பற்றி பேசையில் சொல்லுவோம். ஸோ அவருக்கு 7ஆம் இடம். அதில் ஒரு சூட்சுமத்தையும் இப்போ பேசுகிறேன், முடிச்சுக்கூடாது. அதோட என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கு செவ்வாய் பகவான் சொந்த வீட்டில் இருந்து, சாரி, உச்ச வீட்டில் இருந்து 7ஆம் வீடு உச்ச வீடு ருச்சக யோகம் வந்தது. புதன் வந்து அவருக்கு நட்பு வீட்டில் இருந்தது. சூரிய பகவான் வந்து அவருக்கு உச்சத்தில் இருந்தார். எங்கே இருந்தார்? 10ஆம் இடத்துல இருந்தார், மேஷத்தில். கடகத்துக்கு 10ஆம் இடம் வந்து மேஷம். சூரியன் உச்சத்தில் இருந்தார். இப்போது புதனும் சுக்கிரனும் சூரியனை ஒட்டியே தான் வருவாங்க, எட்டி போக முடியாது. ஏன்னா நீங்கள் என்ன சூரிய குடும்பத்தை பார்த்தீங்கனாலும் மத்தியில் சூரியன் இருக்கிறார். நம்ம அஸ்ட்ரானமியில் மத்தியில் சூரியன் இருக்கார். உள்ளே வந்து வீனஸ், மெர்க்குரி இந்த மாதிரி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பூமிக்கு உள்பக்கம், அப்புறம் பூமி, அதுக்கப்புறம் செவ்வாய் வெளியே பக்கம் வந்துடுது சுற்றி வர்றதில். இப்போது இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஜோசியத்துப்படியும் ரெண்டு ராசிக்கு மேலே, மூணாவது ராசிக்கு மேலே போகவே முடியாது. ரெண்டு ராசி மேக்ஸிமம், பெரும் எப்போயாவது மூணாவது ராசி பக்கத்தில் போகலாம். அதனால் 60 90 டிகிரிலாம் போக மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே தூரம் முன்ன பின்ன இருக்கிறது வந்து சுக்கிரனும் புதனும் சூரியனை ஒட்டியே வருவார்கள். யாராவது சூரியனுக்கு எதிர அல்லது நான் 3-4 வீடு தள்ளி சுக்கிரன் புதன் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஜோசியம் பார்க்க தெரியல, தப்பாக சொல்கிறாங்கன்னு அர்த்தம். இது ரெண்டாவது பாயிண்ட். ஸோ மெர்க்குரி வந்து இவர் கூடவே புத ஆதித்ய யோகா, அது ரொம்ப அறிவாளி. அதை பற்றி அந்த யோகத்தை பற்றி பேசுவோம், அந்நேரம் வரும். மேஷத்தில் அவர் கூட இருக்கிறார். அவருக்கு வந்து நீச வீடு, புதனுக்கு நீச வீடு வந்து மீனம், நீச வீட்டில் இல்லை. நீசம் முடிஞ்சு வளர்ச்சி வரும்போது பொதுவாக இன்னொரு தாத்பரியம் என்னென்னா, நீசத்துலேருந்து உச்சத்தை பார்த்து போகிறது வந்து பலம் அதிகமாகும். நீசம் போயிட்டு உடனே வர. ஸோ அவரும் பலத்தோடு தான் இருக்கார் ரெண்டாம் வீட்டில், அதாவது நீசத்துக்கு அடுத்த வீட்டில். இவருக்கு 10ஆம் வீடு கணக்கு வரும். 10ஆம் வீட்டில் இன்னொரு அம்சம் வந்து ஒன்று, அவருக்கு வந்து பஞ்சமாக புருஷத்தில் புதன் கிடையாது, ஒத்துக்கிறேன். ஆனால் அவருக்கு நட்பு வீட்டில் இருக்கிறார். 10ஆம் வீட்டில் அமல யோகம்னு ஒன்று வரும், அதை பற்றி அப்புறம் பேசுவோம். லக்னம் ராசிக்கு 10ஆம் வீட்டில் இந்த புண்ணிய கிரகங்கள் இருந்தால் அது வந்து அமல யோகம், அதில் இவர் வர்றார். பாபிகள் இருந்தால் வராது. இவர் சூரியன் வந்து 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். எங்கே? மேஷத்தில் சூரியன் உச்சம், சந்திரன் ஆட்சி, செவ்வாய் பஞ்சமகா புருஷ யோகம், புதன் நட்பு வீடு, குரு பகவான் நம்ம ஏற்கனவே பேசுகிற அம்ச யோகம், அவர் கடகத்தில் இருக்கார். வியாழன் முடிஞ்சது. சுக்கிரன் சூரியன் பக்கத்தில் இருக்கணும். நம்ம ஏற்கனவே சூரியனும் புதனும் பக்கத்தில் இருக்கும், புதனும் சுக்கிரனும் சூரியன் பக்கத்தில் இருக்குன்னு பேசியிருக்கிறோம். ஸோ ஒரு வீடு பின்னாடி பக்கத்தில் முன்னும் பின்னும் இருக்கிற மாதிரி ஸோ அவர் வந்து 9ஆம் இடம் கடகத்துக்கு, அதாவது மீனம், அதில் உச்சமடைகிறார் சுக்கிர பகவான். மால்விய யோகம் பஞ்சமகாபுருஷத்தில் அடுத்தது வந்துருச்சு அவருக்கு. நல்லா பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து சனி பகவான் வந்து துலாமில் அவர் உச்சம் மறுபடியும். என்ன ஒரு பிரமாதமானதுன்னு பாருங்கள். எத்தனை கிரகம், 5 பஞ்சமகாபுருஷத்தில் 4 வந்து உச்ச பஞ்சமகாபுருஷ யோகம் அவருக்கு கிடைக்குது. அதுவும் மேக்சிமம் உச்சத்தினால் கிடைக்குது. அதுக்கப்புறம் சந்திரன் ஆட்சியில் இருக்கிறார், சூரியனும் உச்சத்தில் இருக்கிறார். ஸோ 5 கிரகம் உச்சம் அவருக்கு. அதனால தான் தெய்வ பிறவி. ராகு கேது வந்து கேது 12ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா அவர் வந்து ஓகே, அவர் அடுத்து பிறவிங்கிறது அடுத்த யுகத்தில் வர்றார். மறுபிறவி உடனடியாக அவர் கிடையாது. அவர் வந்து 12ஆம் இடத்துல, அதாவது மிதுனத்தில் கேது பகவான் இருக்கிறார். ராகு பகவான் வந்து 6ஆம் இடத்துல தனூரில் இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு மகா, அதனால தான் அவர் பெரிய மகா புருஷர், தெய்வம் மனிதனாக பிறந்து வந்தார். ஸோ அவருக்கு இதில் ஒரு சூட்சுமம் என்னென்னா, செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசுவோம், அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். ராமபிரான் வந்து சீதையும் ராமனும் அவர்களுடைய கணவன் மனைவி அன்புங்கிறது யாராலும் அதை குறை சொல்ல முடியாது. ஆனால் அவங்க பிரிகிற சூழ்நிலை வந்து காட்டுக்கு போகல ராவணன் கடத்திட்டு போய் பிரிய வேண்டி வருது. இது செவ்வாய் எஃபெக்ட். உச்சமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் எடுபடாதுன்னு சோதிட சாஸ்திரத்தில் இருந்தால் கூட ராமபிரான் பிரிய வேண்டியிருக்கு. அப்புறம் குழந்தை லவகுஷன் பிறந்த பிறகு குடிமக்கள் சொன்னதுக்காக தவறாக சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு அவரை காட்டுக்கு சீதையை அனுப்புகிறாருன்னு சொல்லி ரொம்ப வேதனையானதெல்லாம் நடக்குது. பிரிகிறாங்க. மனசளவில் அவங்க ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. இது செவ்வாய், நம்ம செவ்வாயை பற்றி பேசும்போது டீட்டெயிலாக பேசுவோம். இது செவ்வாயினுடைய அமைப்பு 7ஆம் இடத்துல உச்சமாக இருந்ததனால் 7ஆம் இடம் வந்து ஒரு அதாவது தோஷத்துக்கு உள்ளது. ஆனால் உச்சமாக இருந்தால் அது தோஷம் அடிபட்டு. அப்படி இருந்து இவங்க பிரிவுங்கிறது வந்து மனசளவில் பிரியலை, ஆனால் பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுதான் செவ்வாயினுடைய இது. சரி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமனுடைய ஜாதகம் ஹோரோஸ்கோப் வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப விசேஷம். அது ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எல்லாமே உச்சம் ஆட்சி அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்கிறனால அது அவங்களுக்கு அதை வச்சிருந்து பூஜை அறையில் வைக்கிறது மிகவும் நல்லது. மற்ற பஞ்சமகா புருஷ யோகம் மீதியையும் மற்ற டீட்டெயிலில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.